வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுறேன். இந்த காணொளியில கர்ப்ப காலத்தில் சாப்பிடக்கூடிய உணவை பற்றிய பொதுவான விதிமுறைகளை பற்றி சொல்றேன். முதல்ல கர்ப்ப காலத்துல என்ன சாப்பிடணும்? கர்ப்பம்ன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது வந்து ஒரு வியாதி கிடையாது. ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் ஒரு அழகான சிறப்பான பருவம். உங்க ஊர்ல உங்க பரம்பரையில நீங்க என்ன உணவுக்கு பழகி இருக்கிறீங்களோ அதே உணவை சரியா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஒத்துக்குமோ அதை சாப்பிடுங்க. உங்களுக்கு ஒத்துக்காத எதையுமே சாப்பிட வேண்டாம். மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. இது வந்து வள்ளுவரோட குறள். உங்களுக்கு ஒத்துக்காத பொருளை ஒதுக்கிட்டு நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உயிருக்கு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த குறளோட அர்த்தம். இந்த சாப்பாடு சாப்பிட்டா ரொம்ப சூப்பர், இதனால நம்ம குழந்தை வந்து ஒரு சூப்பர்மேன் மாதிரி ஆயிடும் அப்படின்ற மாதிரியும் எந்த உணவும் கிடையாது. இந்த பொருளை சாப்பிட்டா டேஞ்சர் அப்படின்ற மாதிரி எந்த பொருளும் கிடையாது. இயற்கையா நம்ம வீட்டுல தயாரிக்கிற எல்லா உணவையுமே எடுத்துக்கலாம். முக்கியமா அளவோட சரி விகித சம உணவு எடுத்துக்கணும். இந்த சரி விகித சம உணவை பத்தி தனியா ஒரு காணொளி வரும், அதை பாருங்க. அடுத்தது எவ்வளவு சாப்பிடணும்? கர்ப்ப காலத்துல ஆரம்பத்துல நிறைய பெண்களுக்கு வாந்தி இருக்கும். இதுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு. என்னன்னா, கர்ப்ப காலத்துல குறிப்பா முதல் மூணு மாசத்துல தேவையில்லாம நிறைய சாப்பிடாம இருக்கிறதுக்கும், சில சமயத்துல சில நச்சு பொருட்கள் சேர்ந்த உணவை உள்ள அதிக அளவுல எடுத்துக்காம இருக்கிறதுக்கும் இயற்கையே வடிவமைத்த ஒரு நிகழ்ச்சி தான் இந்த வாந்தின்ற மாதிரி கூட ஒரு தியரி இருக்கு. அதனால முதல் மூணு மாசத்துல நீங்க அதிக அளவு உணவு எடுக்கவே தேவையில்லை. எப்பொழுதும் சாப்பிடுற அளவே சாப்பிட்டா போதும். ஒரு சில பேருக்கு எப்பொழுதும் சாப்பிட்ற அளவு கூட சாப்பிட முடியாது, அதை விட கொஞ்சம் குறைவாதான் சாப்பிட முடியும் வாந்தியால, அதுவும் பரவாயில்லை. மூன்று மாதத்திலிருந்து ஐந்து மாதம் வரைக்கும் இந்த முதல் மூன்று மாதத்துல வாந்தி எடுத்து எடை குறைஞ்சிருக்கும். அந்த எடையை காம்பன்சேட் பண்றதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உணவு எடுத்துக்கணும். Three hundred calories per day. அந்த அஞ்சாம் மாசத்திலிருந்து நிறை மாதம் வரைக்கும் நீங்க வந்து ஒரு நானூத்தி ஐம்பது கேலரி ஒரு நாளைக்கு எக்ஸ்ட்ரா எடுக்கணும். இப்போ இந்த முந்நூறு கேலரி நானூறு கேலரி எல்லாம் சொன்னா எங்களுக்கு எப்படி டாக்டர் கணக்கு பண்றது அப்படிதானே தோணுது. நான் சொல்றேன். இப்போ ஒரு டம்ளர் பாலுல ஒரு நூறு கேலரி கிட்ட இருக்கும். அதுல சுகர் சேர்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நூத்தி இருபது கேலரி கூட ஆகும். ஒரு ஸ்பூன் நெய்யில ஒரு இருபது கேலரி இருக்கும். ஒரு மீடியம் சைஸ்டு வாழைப்பழத்துல அறுபதுல இருந்து எண்பது கேலரி இருக்கும். ஒரு முட்டையில எண்பது கேலரி இருக்கும். ஸோ நீங்க ஒரு கிளாஸ் பால், ஒரு முட்டை, ஒரு ஸ்பூன் நெய், ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னாலே உங்களுக்கு தேவையான அந்த முந்நூறு கேலரி எக்ஸ்ட்ரா அதுல கிடைச்சிடும். இதுக்காக உள்ள இருக்கிற ஜீவன் இத்தனோண்டு, அதுக்கு இத்தனோண்டு தான் நியூட்ரிஷன் தேவைப்படுது. அதனால ரெண்டு பேருக்கு சேர்த்து சாப்பிட்றேன் அந்த கணக்கு பண்ணி தயவு செய்து சாப்பிடாதீங்க. அற்றால் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடிதுய்க்குமாறு. அளவோட சாப்பிட்டீங்கன்னா நீண்ட காலம் ஆரோக்கியமா வாழலாம். இதுவும் வள்ளுவர் சொன்னதுதாங்க. இப்ப இதை எப்ப சொல்லியிருக்காரு? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன. அப்பயே அளவோட சாப்பிடணும்னு சொல்லியிருக்காரு. அப்பெல்லாம் உங்களுக்கு நினைச்ச நேரத்துல சாப்பாடு கிடைக்காது, ஏகப்பட்டது எல்லாராலையும் சேர்த்து வைக்க முடியாது. அந்த சமயத்திலேயே அளவோட சாப்பிடுங்கன்னு அறிவுரை சொல்லியிருக்காரு. அப்போ இந்த காலத்துல எவ்வளோ நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். மூணாவது விஷயம், எப்படி சாப்பிடணும்? உணவை மென்னு சாப்பிடணும். ஏன் மென்னு சாப்பிடணும்? நம்ம மென்னு சாப்பிடும்போது உமிழ்நீர்ல அமைலேஸ் அப்படின்னு ஒரு என்சைம் இருக்கு. இந்த என்சைம் இந்த பெரிய கார்போஹைட்ரேட் மாலிக்யூல் எல்லாம் சின்ன சின்னதா உடைக்கும். அதாவது ஜீரணத்தின் ஆரம்பம் வாயிலேயே ஆரம்பிக்குது. இந்த கஞ்சி, ஜூஸு இதெல்லாம் வந்து கெடுதல் கிடையாது. ஆனா அதெல்லாம் வயிற்று உள்ள போன உடனேயே உடனே ஈஸியா ஜீர்ணிச்சு உடனே உடம்புல சுகர் லெவல் ஏறும். அது நல்லதில்லை. அதனால எப்பொழுதுமே மென்னு சாப்பிடக்கூடிய பொருட்களை மட்டுமே சாப்பிடுங்க. நாலாவதா, எவ்வளவு நேரம் எடுத்துக்கணும் சாப்பிட்றதுக்கு? மெதுவா சாப்பிடணும். குறைஞ்சபட்சம் பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷமாவது நம்ம உட்கார்ந்து சாப்பிடணும். ஏன் இவ்வளவு மெதுவா சாப்பிடணும்? நம்ம மூளையில சட்டைட்டி சென்டர்னு ஒரு சென்டர் இருக்கு. சட்டைட்டினா என்ன? திகட்டுறது. இப்போ இந்த சட்டைட்டி சென்டரோட வேலை என்ன? லெப்டின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு. நம்ம மெதுவா சாப்பிடும்போது இந்த ஹார்மோன் மூளைக்கு போய், அப்பா போதுமான அளவு சாப்பிட்டாச்சு, கொஞ்சம் நிறுத்திக்க சொல்லு அப்படின்ற ஒரு ஆர்டரை கொண்டு வரும். அதுதான் திகட்டுறது. இந்த திகட்டல் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நிறைய சாப்பிடுவோம். நம்ம வேகமா சாப்பிடும்போது இந்த லெப்டின் போய் மூளைக்கு சொல்றதுக்குள்ள விஷயம் அங்க போய் சேர்றதுக்குள்ள நம்ம நிறைய சாப்பிடுவோம். அதனால மெதுவா அனுபவிச்சு ருசிச்சு சாப்பிடணும். அப்போ வந்து நமக்கு மனசுக்கும் திருப்தியா இருக்கும், நம்ம மூளைக்கும் திருப்தியா இருக்கும், வயிறுக்கும் திருப்தியா இருக்கும். ஐந்தாவதா, எப்ப சாப்பிடணும்? சரியான நேரத்துல சாப்பிடணும். நீங்க காலை சாப்பாடை பதினோரு மணிக்கு, மத்தியான சாப்பாடை நாலு மணிக்கு, நைட்டு சாப்பாடை பதினோரு மணிக்கு இப்படி சாப்பிடக்கூடாது. இப்போ உங்களுக்குன்னு ஒரு செட் பேட்டர்ன் இருக்கும். காலையில ஏழு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள காலை உணவு, மதியானம் பன்னெண்டுலேருந்து ரெண்டுக்குள்ள மதிய உணவு, இரவு ஏழுலேருந்து எட்டுக்குள்ள இரவு உணவு. இப்படி சாப்பிட்றது நல்லது. இதை வந்து கர்ப்ப காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா அடிக்கடி சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். ஏன்னு சொன்னா கர்ப்ப காலத்துல ஆரம்ப காலத்துல ஜீரண சக்தி குறைவா இருக்கும். ஐந்து மாதங்களுக்கு பிறகு வயிறுக்கு குடலுக்கும் கர்ப்பப்பைக்கும் இடத்தகராறு. கர்ப்பப்பை பெருசாக ஆக உங்களோட ஸ்டமக் கெப்பாசிட்டி, இன்டெஸ்டைன் கெப்பாசிட்டி குறைஞ்சிடும். அப்ப நிறைய சாப்பிட்டோம்னா நமக்கு மூச்சு வாங்குறது, ஜீரண சக்தி கஷ்டமாகிறது, இந்த பிரச்சனைகள்லாம் வரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா அடிக்கடி சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். இது என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமான்றதை மறந்துடுவாங்க. டாக்டர் அடிக்கடி சாப்பிட சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு வேளைக்கு ஆறு வேளையா சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நல்லா வெளுத்து கட்டுவாங்க. அதுவும் தப்பு. நீங்க வந்து எப்பொழுதும் நாங்க சொல்ற அந்த பரிந்துரைக்கிற உணவையே பிரிச்சு சாப்பிடுங்க. மூணு வேளைக்கு ரெகுலர் மீல்ஸ், இடைப்பட்ட நேரங்கள்ல ஆரோக்கியமான சிற்றுண்டிகள் எடுத்துக்கணும். இரவு எட்டு மணிக்கு மேல சாப்பிடுறத தவிர்க்கிறது நல்லது. இப்ப எனக்கு நடுராத்திரி பசிக்குது, என்னால தாங்க முடியல அப்படின்னு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா நீங்க உங்களோட உணவு பழக்கத்தை ஆராயணும். நைட்டு என்ன சாப்பிடுறீங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு வந்து இந்த நடுராத்திரி பசி எடுக்குதா என்னன்றது வரும். ஸோ அந்த உணவை உங்களோட டயட்டீஷியன் மூலம் தெரிஞ்சுக்கிட்டு, உங்களுக்கு தெரியலன்னா அந்த டயட்டீஷியன் கிட்ட மாத்திக்கோங்க. ரொம்ப பசிச்சுதுன்னா தூங்க போறதுக்கு முன்ன ஒரு அரை கிளாஸ் பால் சர்க்கரை இல்லாம குடிச்சுக்கோங்க. மற்றபடி நடுராத்திரியில பிஸ்கெட்டு, நடுராத்திரியில வாழைப்பழம், ஸ்நாக்ஸ் சாப்பிடுறது வேண்டாம். ஸோ நைட்டு எட்டுல இருந்து காலையில ஆறு மணி வரைக்கும் வயிறை கொஞ்சம் காய போடுறதுனால தப்பில்லை, கர்ப்பமா இருந்தாலும். சர்க்கரை வியாதி இருக்கவங்கன்னா தேவைப்பட்டா நடுவுல அந்த டாக்டர் வந்து குளுக்கோஸ் லெவலை பார்த்துட்டு உங்களுக்கு பரிந்துரைச்சாங்கன்னா ஒன்பது மணிக்கோ பத்து மணிக்கோ கூட ஏதாவது எடுக்கலாம். ஆனா முடிஞ்ச வரைக்கும் எட்டு மணிக்கு மேல எதுவும் சாப்பிடுறதை தவிர்க்கிறது நல்லது. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின். அதாவது உடம்புக்கு மருந்தே தேவையில்லை. எப்போ நம்ம முன்னாடி அருந்தியது அற்றது மறைஞ்சு போற வரைக்கும் பொறுத்திருந்து அடுத்த வேளை உணவு உண்றது. ஆனா அதை ஜீர்ணிச்சாதான் சாப்பிடணும்னு சொல்றாரு. ஏகப்பட்டதை சாப்பிட்டா கட்டாயம் சீக்கிரம் ஜீர்ணிக்காது. ஆறாவதான விதிமுறை, உங்களுக்கு கர்ப்ப காலத்தில் விருந்தும் கூடாது, விரதமும் கூடாது. விருந்துல என்ன இருக்கும்? யூஸ்வலா இனிப்பு வகைகள் நிறைய இருக்கும், எண்ணெய் பொருள் நிறைய இருக்கும். அதனால நீங்க விருந்துக்கு போக கூடாதுன்னு சொல்லல, விருந்துக்கு போங்க, இஷ்டமானதை அளவோட சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் எண்ணெய் பொருளையும் சர்க்கரை பொருட்களையும் தவிர்ப்பது நல்லது. அடுத்தது சொன்னது விரதமும் வேண்டாம். விரதம்னா நான் சொல்றது வந்து ரொம்ப நேரம் பட்டினி கிடக்கூடாது. இப்ப இரவுல எட்டுலேருந்து பத்து மணி நேரம் சாப்பிடாம இருக்கிறது தப்பில்லை. பட் பகல் நேரத்துல ரொம்ப நேரம் சாப்பிடாம இருக்கிறது வந்து நல்லது கிடையாது. ஏன்னா ரொம்ப நேரம் சாப்பிடாம இருக்கும்போது நம்மளுடைய உடம்புல சுகர் லெவல் ரொம்ப குறைஞ்சிடும். சுகர் லெவல் குறைஞ்சதுன்னா குழந்தைய பாதிக்கும். அதனால ரொம்ப நேரம் பட்டினி கிடக்கிறதும் கூடாது. நைட்ல வந்து நீங்க எட்டு மணிக்கு சாப்பிட்டு பத்து மணிக்கு தூங்கிட்டு காலைல ஆறு மணிக்கு எழுந்துச்சிங்கன்னா அது பிரச்சனை இல்லை. ஆனா பகல் நேரத்துல நிறைய நேரம் உணவு உண்ணாமல் இருக்கக்கூடாது. எனவே சரியான உணவை சரியான அளவில் சரியான நேரத்தில் சரியான முறையில் சாப்பிட்டு சந்தோஷமாக கர்ப்பத்தை அனுபவியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திக்கலாம்.